அனைவருக்கும் வணக்கம். Kallakurichi மாவட்டம் viriyur கிராமத்தை சேர்ந்த ரசாரியோ அப்படின்ற ஒருத்தர் வந்து பிசியோதெரபிஸ்டாக இருக்கார். இவரோட கிளினிக்கு வந்துட்டு வளையாம்பட்டு பகுதியை சேர்ந்த நந்தினி அப்படின்ற பொண்ணு வந்து தன்னோட ஹஸ்பண்டை வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டிகிட்டு வராங்க. இவங்க ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் வருஷமாக வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் இருக்கார். இங்கே கூட்டிகிட்டு வராங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக. ஆனாலும் கொஞ்ச நாள்லேயே வந்து ஹஸ்பண்ட் வந்து இறந்து போயிடுறாரு. ஸோ இறந்த அந்த பொண்ணுக்கு வந்துட்டு இந்த ரசாரியோ வந்து ஆறுதல் சொல்கிறாரு. இந்த ரசாரியோவுக்கு வந்து 39 வயசாகுது. ஆனால் மேரேஜ் ஆக கிடையாது. இந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி வந்துட்டு 2 குழந்தைங்களும் இருக்காங்க. இந்த குழந்தைங்க இருக்கிறது தெரிஞ்சும் இந்த ரசாரியோ என்ன சொல்கிறாருன்னா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறாரு. இந்த பொண்ணும் இவரும் சேர்ந்து கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்தோட மேரேஜுக்கு வந்துட்டு இந்த ரசாரியோட அம்மா கிறிஸ்டோபர் மேரிக்கு வந்துட்டு சுத்தமாக பிடிக்கவே கிடையாது. அவங்க வந்துட்டு இந்த கல்யாணத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனாலும் இந்த கிறிஸ்டோபரோட வார்த்தையை மீறி வந்துட்டு அவங்க பையன் வந்து கல்யாணமும் பண்ணிக்கிறாரு. இந்த மேரிக்கு வந்துட்டு இந்த கல்யாணத்தை சுத்தமாக பிடிக்காததுனால ரசாரியோ என்ன பண்ணுறாருனாக்கா, அதே கிராமத்திலே வந்துட்டு தனியாக ஒரு வீடு எடுத்து இந்த பொண்ணை வந்து தங்க வைக்கிறாரு. இந்த மாதிரியே உங்களோட லைஃப் வந்து போய்கிட்டே இருக்குது. கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு இந்த பொண்ணுக்கு வந்துட்டு ஒரு ஆண் குழந்தை வந்து பிறக்குது. ஸோ இந்த குழந்தைய பார்க்குறக்காக மாமியார் வர்றாங்க. ஆனால் வந்து பார்த்துட்டு சொன்னது என்ன அப்படின்னாக்கா, இந்த குழந்தை வந்து என்னோட பையன் ஜாடையிலே இல்லை, நீ வேற யாருக்கும் வந்து இந்த பையனை பெற்றிருக்கேன்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரியே இவங்க லைஃப் வந்து போய்கிட்டே இருக்குது. அடிக்கடி வந்துட்டு மாமியார் வந்து மருமகளை வந்து திட்டிகிட்டே இருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதே ஆல்ரெடி வந்து சுத்தமாக பிடிக்காது. என் பையனுக்கு வந்துட்டு ஒரு ஆல்ரெடி வந்து மேரேஜ் ஆன ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா, என் பையனை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினச்சேன்னு சொல்லிட்டு என் மாமியார் வந்து எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாரி என்ன பண்ணுறாங்கனாக்கா, கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி வந்துட்டு மருமகளை கூப்பிட்டு, ஆல்ரெடி உனக்கு எனக்கு எப்போ பார்த்தாலும் சண்டையாகிக்கிட்டே இருக்குது, இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னாக்கா ஊர் கண்ணுப்பட்டு தான் அந்த மாதிரி நடக்குது, அதனால் ஒரு சில பூஜையெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி சண்டை இல்லாமல் நம்ம வந்து நல்லா வாழலாம் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணுகிட்ட சொல்கிறாங்க. இந்த பொண்ணு வந்துட்டு பரவாயில்ல சண்டை இல்லாமல் இருக்கலாம்னா ஓகே தான் அப்படின்னு சொல்லி மாமியார் சொல்கிறதுக்கு ஓகே பண்ணி மாமியாரோட வந்துட்டு போகிறாங்க. போனவங்க பூஜை முடிஞ்சு மாமியார் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த பொண்ணு வந்து வீட்டுக்கு வரவே இல்லை. இன்னும் டைம் ஆகிக்கிட்டே இருக்குது. வீட்டில் ஆல்ரெடி வந்து ஒரு சின்ன பையன் இருக்கான் இல்லையா, அந்த பையன் வந்துட்டு அம்மா இல்லைன்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கான். இப்போ இவர் ரசாரியோ என்ன பண்ணுறாருனாக்கா அம்மா கிட்ட கேட்குறாங்க. அம்மா இது மாதிரி நந்தினி எங்கம்மான்னு கேட்குறாங்க. அவளை நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி மேரி சொல்கிறாங்க. இருந்தாலும் அவர் வந்துட்டு ஃபோன் பண்ணி பார்க்குறாரு. ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. அக்கம் பக்கம்லாம் தேடி பார்க்குறாரு. அப்போ வந்து தன்னோட ஒய்ஃபை வந்து கண்டுபிடிக்கவே முடியல. ஸோ இப்படியே நாள் பார்த்தீங்கன்னா 2 நாள் கடந்துருது. இதுக்கு மேலேயே வந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நேரடியாக போயிட்டு சங்கராபுரம் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. போலீஸ் என்ன பண்ணுறாங்கனாக்கா, கடைசியாக பார்த்தது யாருன்னு கேட்கும்போது மாமியார் தான் வந்து கூட இருந்திருக்காங்கன்னு சொல்லி ஸோ மாமியாரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இந்த மேரியை கூப்பிட்டு நீங்கள் எப்போ பார்த்தீங்க என்னன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் ஒன்று விடாமல் கேட்குறாங்க. ஆனால் இந்த மாமியார் வந்து கிளியராக வந்து பதில் சொல்லாமல் மாட்டிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இந்த பொண்ணை வந்து நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. ஸோ எப்படி கொலை பண்ணாங்க, எதுக்காக கொலை பண்ணாங்கன்னு சொல்லி டீட்டெயிலாக கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மேரிக்கு வந்துட்டு ஆல்ரெடி வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து இவங்க பழகிறதே ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு பிடிக்காது. இந்த மேரியோட வார்த்தையை மீறி வந்துட்டு தன்னோட பையன் வந்து கல்யாணமும் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டார். ஸோ கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் வந்துட்டு அந்த பொண்ணோட எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது. இதையும் தாண்டி வந்துட்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இந்த குழந்தை வந்து என் பையன் ஜாடையிலே இல்லை, அதனால் வந்து இந்த பையனே வந்து நீ வேற யாருக்கோ தான் பெற்றிருக்கன்னு சொல்லி திரும்ப வந்து அந்த பொண்ணை வந்து திட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதையெல்லாம் திட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு டைமில் என்ன நடக்குதுனாக்கா, இந்த மேரியோட ஃபேமிலிக்கு வந்துட்டு ஒரு 3 ஏக்கர் இடம் வந்து சொந்த இடம் இருந்திருக்கு. இந்த நிலத்தை வந்துட்டு விற்கிறதுக்காக வந்து இவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்ச நந்தினி என்ன பண்ணுறாங்கனாக்கா, இந்த 3 ஏக்கர் நிலத்துலையும் வந்துட்டு என்னோட 3 குழந்தைங்களுக்கு வந்துட்டு பங்கு இருக்குன்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ மேரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி வந்துட்டு இப்போ பிறந்த பையனே வந்துட்டு என் பையனுக்கு பிறந்ததில்ல நான் சொல்லிட்டு இருக்கேன், ஏற்கனவே 2 குழந்தை எவனுக்கு பெத்தேனே தெரியாது, அந்த குழந்தைக்கு நான் வந்து சொத்து கொடுக்கணுமான்னு சொல்லி மறுபடியும் பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தான் இந்த மேரிக்கு ஒரு பிளான். எப்போ இருந்தாலும் இந்த பொண்ணு வந்து சொத்தையும் ஆக்சுவலாக வந்து பிரிச்சுட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணு உயிரோடு இருக்க வரைக்கும் நம்ம பையனுக்கு வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு பிளான் பண்ணி இந்த மேரியோட ஃப்ரெண்டு எமிலி அப்படின்ற ஒரு 56 வயசு பெண்மணி இருக்காங்க. இவங்க 2 பேரும் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க இந்த சம்பவத்தை பற்றிலாம். 2 பேரும் வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இவங்களை வந்து கொலை பண்ணுறதா வந்து பிளானும் பண்ணுறாங்க. பிளான் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்கனாக்கா, கடந்த டிசம்பர் 29ஆம் தேதி வந்து கொலை பண்ணலான்னு சொல்லி 2 பேரும் வந்து வர்றாங்க. ஆனால் இந்த 2 பேரும் இருக்கிறத வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்துறாங்க. ஸோ இன்றைக்கி கொலை பண்ணோம்னா கண்டிப்பாக மாட்டிக்குவோம்னு சொல்லிட்டு பிளானை வந்து கேன்சல் பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் டிசம்பர் 30ஆம் தேதி வந்து தன்னோட மருமகள்கிட்ட போயிட்டு, உனக்கு எனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் சண்டையாகவே இருக்குது, இதுக்கு வந்து பூஜை பண்ணணும்னா சரியாக போய்டும்னு சொல்லி ஏமாற்றி அந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வராங்க. சோளம்பட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா மணிமுக்தா அப்படின்ற ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆற்று கரையோரத்தில் வந்துட்டு இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டு கையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுக்குறாங்க. கொடுத்து நீ மண்டி போட்டு நல்லா விழுந்து சாமி கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மருமகளும் அதே மாதிரியே எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு மண்டி போட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இவங்க வந்து கும்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு பெரிய தடி எடுத்து இந்த மாமியார் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பொண்ணோட தலையில் வந்து பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அடித்ததும் இந்த நந்தினி வந்து கிட்டத்தட்ட மயக்க நிலைக்கு போயிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஆல்ரெடி பிளானில் தான் இருந்திருக்காங்க இந்த மாமியார்லாம். ஸோ வந்து மறைச்சி வச்சிருந்த ஒரு கத்தி எடுத்துகிட்டு வந்து அந்த பொண்ணோட தலையை வந்து தனியாக எடுத்துடுறாங்க. ஸோ தனியாக எடுத்துகிட்டு இந்த மேரியும் மேரியோட ஃப்ரெண்டு 2 பேரும் என்ன பண்ணுறாங்கனாக்கா, பாடியை வந்து அங்கனே ஆற்று கரையோரத்துலேயே வந்துட்டு புதைச்சிட்றாங்க. புதைச்சிட்டு ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ் தள்ளி போயிட்டு அந்த பொண்ணோட தலையை வந்துட்டு புதைச்சி வச்சுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி 2 பேருமே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ இவங்க 2 பேரும் எதுக்காக அந்த மாதிரி பண்ணாங்கனாக்கா, நம்ம இந்த மாதிரி கொலை பண்ணி புதைச்சிட்டோம்னாக்கா போலீஸால் கண்டுபிடிக்க முடியாது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து முட்டாள் நினச்சிட்டு இருந்திருக்காங்க 2 பேருமே. இந்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்ட போலீஸ் என்ன பண்ணுறாங்கனாக்கா, நைட்டோட நைட்டாக போயிட்டு பாடியை வந்து பார்க்குறாங்க. அடுத்த நாள் காலையில் போயிட்டு அங்கே ஃபாரன்சிக் டீமெல்லாம் விட்டு ஏதாவது தடயங்களை கிடைக்குதான்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் வந்து எடுக்கிறாங்க, தடயங்கள் எல்லாமே. ஃபைனலாக வந்துட்டு இந்த 2 பேருமே, மேரியோட ஃப்ரெண்டு எமிலி 2 பேரையுமே வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த மேரிக்கு வந்துட்டு இந்த பொண்ணை வந்து நந்தினியை வந்து ஆல்ரெடி ஒரு லவ் பண்ணிட்டு இருந்தது சுத்தமாக பிடிக்க கிடையாது, கல்யாணம் பண்ணதும் சுத்தமாக பிடிக்க கிடையாது. இந்த மாதிரி வெறுப்புலேயே இருந்துட்டு இந்த வெறுப்போட உச்சம் கிட்ட இந்த எந்த அளவுக்கு போயிருக்குன்னா கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்கு. தன்னோட பையனுக்கு நல்லது பண்ணுறதா நினச்சி இந்த மேரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தாம் பையனோட வாழ்க்கையில் வந்து மண்ணள்ளி போட்டிருக்காங்க. இப்போ இந்த மேரி பண்ணின விஷயத்தால் அந்த 3 குழந்தைங்களும் அம்மா இல்லாமல் இருக்காங்க. இவங்களோட பையனோட லைஃப்பும் சுத்தமாக போயிடுச்சு, இந்த மேரியோட லைஃப்பும் சுத்தமாக போச்சு. ஏன்னா இனிமேல் லைஃப் வந்து ஜெயிலு தான். ஸோ எல்லாரோட லைஃப்லேயும் வந்து ஒட்டு மொத்தமாக மண்ணள்ளி போட்டிருக்காங்க. இந்த மாமியார்னு மட்டும் கிடையாது, வேறு எந்த மாமியாராக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பொண்ணை பிடிக்கல அப்படின்னா தாராளமாக வந்து ஸ்டார்டிங்லேயே ஒன்றும் கல்யாணம் பண்ண வேண்டாம். அதை மீறியும் ஒருவேளை அந்த பையன் ஒருவேளை இந்த மாதிரிலாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பிடிக்கலனா நீங்கள் தனியாக தாராளமாக இருந்துக்கலாம். இப்போ ஆல்ரெடி வந்துட்டு அவரோட பையன் வந்து தனியாக தான் குடி வச்சுருந்துருக்காரு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு தனியாக இருந்திருக்கலாம். அதையும் மீறி பிடிக்கல, பையனுக்கு ஒரு வேளை பிடிக்கல அப்படின்னா பிரச்சனை இல்லை. இங்கே மாமியாருக்கு பிடிக்கலங்கிறதெல்லாம் எப்படி ரீசனாக எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இப்போ ஒருவேளை பையனுக்கே அந்த இடத்துல வந்துட்டு பிடிக்கல, இந்த பையன் வந்துட்டு பிறந்த பையன் வந்து என்னோட பையனே இல்லைன்னு சொல்லி ஒருவேளை சண்டை இது மாதிரி வந்திருந்தால் டிவோர்ஸ் கூட பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு கொலை பண்ணி அவங்க லைஃபையும் நாசமாக்கி இவங்க லைஃபையும் நாசமாக்கி மொத்தத்தில் எல்லாரோட லைஃபும் க்ளோஸ் ஆகிடுச்சு. 58 வயசான ஒரு லேடிக்கு கொலை பண்ணுற அளவுக்கு எங்கிருந்து இந்த அளவுக்கு தைரியம் வந்ததுன்னு சொல்லி சுத்தமாக தெரியவே இல்லை. போலீஸில் மாட்டிக்க மாட்டோம்னு நினச்சாங்களா, இல்லை போலீஸில் மாட்டினாலும் பரவாயில்லன்னு சொல்லி நினச்சாங்களா என்னன்னு சுத்தமாக தெரியவே இல்லை. இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட இந்த மேரியை பற்றின உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.